திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கொங்கு நாட்டு வரிசையில் 6வது தலமாக இருக்கிற அவிநாசி திருப்புக்கொளியூர். இந்த தலத்தில் இருக்கிற இறைவருடைய பெயர் அவிநாசி அப்பர், இறைவியுடைய பெயர் கருணாம்பிகை. இந்த தலத்துக்கு SUNDARAR பதிகம் ஒன்று இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து சுமார் 43 கிலோமீட்டர் தொலைவிலையும் திருப்பூர்லேருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த அவிநாசி இருக்குது. பக்கத்தில் இருக்கிற ரயில் நிலையம் திருப்பூர், அங்கேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்தலம் இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து ஈரோடு போகிற ரயில் பாதையில் இந்த ஊருக்கு நம்ம வரலாம். இந்த கோயிலோட அமைப்பு பார்த்தோம்னா தேவார பதிகங்களில் பாடப்பட்ட காலத்தில் திருப்புக்கொளியூர் அப்படின்னு வழங்கப்பட்ட சிவஸ்தலம் தான் இந்த காலத்தில் வந்து அவிநாசி அப்படின்னு அழைக்கப்படுது. சுமார் 1.5 ஏக்கர் பரப்பளவில் இருக்கிற இந்த கோயில் வந்து கிழக்கு திசையில் 7 நிலை ராஜகோபுரத்தோடு நம்ம வரவேற்குது. கோயிலுக்குள்ளே 2 பிரகாரங்கள் இருக்குது. ராஜகோபுரத்து நுழைவாசல் வழியாக போனோம்னா 2 பக்கமும் நர்த்தன கணபதி சிற்பங்கள் இருக்குது. உள்ளே நுழைஞ்ச உடனே உள்ள மண்டபத்து தூண்களில் வீரபத்ரர், உற்சவ தாண்டவர், காளியின் சிற்பங்கள்லாம் இருக்குது. மண்டபத்தில் இருந்து உள்பிரகாரத்தில் நுழைஞ்சா மூலவர் அவிநாசியப்பர் சன்னதி இருக்கு. மூலவர் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளிச்சு அருள்றாரு. மூலவர் கற்பகிரகத்தை சுற்றி உள்ள பிரகாரத்தில் வடமேற்கு கோஷ்டத்தில் முருகன் சன்னதியும் வடகிழக்கு கோஷ்டத்தில் காரைக்கால் அம்மையார் சன்னதியும் இருக்குது. மேலும் உள்பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள் சிற்பங்களும் வைக்கப்பட்டிருக்கு. ஸ்ரீ காலபைரவர் சன்னதி இந்த தலத்தில் ரொம்ப சிறப்புக்கு உரியது. நடராஜர் மண்டபத்தில் இருக்கிற ஐம்பொன்னால் ஆன நடராஜர் திருமேனியும் எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிற ஒரு தரிசனம். இந்த தலத்தில் பிரம்மா 100 ஆண்டுகளுக்கும், இந்திரனுடைய ஐராவதம் அப்படிங்கிற யானை 12 ஆண்டுகளுக்கும், தாடகை 3 ஆண்டுகளுக்கும், நாகக்கன்னிகள் 21 மாதங்களுக்கும் வழிபாடு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது ஐதீகம். இறைவி கருணாம்பிகையுடைய சன்னதி மூலவர் அவிநாசியப்பருடைய சன்னதிக்கு வலதுபுறம் அமைஞ்சிருக்கு. இங்கே அழகு மிகுந்த திருமுகத்தோட கருணையே உருவமாக கொண்டு கருணாம்பிகை காட்சி தர்றாங்க. AMBAL சன்னதி பின்பக்க மாடத்தில் தேளுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த தேளுக்கு பக்தர்கள் வந்து தினமும் விளக்கேற்றி வழிபடுறாங்க. அப்படி வழிபடுறதுனால விஷ ஜந்துக்கள்லாம் நம்மளை கடிக்காமல் இருக்கும், அதுகளுடைய கடியிலிருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை.
அது போக விஷ ஜந்துக்களால் வர்ற கனவு, பயம் இதெல்லாம் வந்து நம்ம இங்கே வழிபாடு செய்கிறதுனால நமக்கு போகும் அப்படிங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. அவிநாசிங்கிற இந்த சிவஸ்தலமும் ஒரு திருப்புகழ் ஸ்தலம். இந்த கோயிலில் இருக்கிற பாலதண்டாயுத பாணி சன்னதியும் சுப்பிரமணியர் சன்னதியும் அருகோண அமைப்பில் செந்தில்நாதன் சன்னதியும் இருக்கு. உற்சவராக முருகப்பெருமான் ஒரு முகமும் 4 திருக்கரங்களும் கொண்டு வள்ளி தெய்வானையோட இருக்கார். குமார சுப்பிரமணியர் உற்சவ மூர்த்தமும் இந்த ஆலயத்தில் இருக்கு. அருணகிரிநாதர் வந்து அவருடைய திருப்புகழில் இந்த ஆலயத்து முருகன் மேலே 3 பாடல்கள் பாடியிருக்கார். இந்த ஆலயத்துக்கு 3 தீர்த்தங்கள் இருக்கு. காசி கங்கை தீர்த்தம் அப்படின்னு கிணறு வடிவத்தில் ஒரு தீர்த்தம் இருக்கு. நாகக்கன்னிகை தீர்த்தம் அப்படிங்கிறதும் கிணறு வடிவத்தில் இருக்கு. ஐராவத தீர்த்தம் அப்படின்னு இன்னொரு தீர்த்தம் இருக்கு குளமாக. தலமரமாக இந்த கோயிலுக்கு மாமரம் இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய கோயில் தேர்களில் அவிநாசி கோயில் தேரும் ஒரு தேர். தலபுராணத்தில் என்ன சொல்றாங்கன்னா, SUNDARAR வந்து இந்த தலத்துக்கு வருகை தந்திருக்கப்போ எதிரெதிரே இருந்த 2 வீட்டுகளில் ஒரு வீட்டில் மங்கள ஒளியும் இன்னொரு வீட்டில் அமங்கல ஒளியும் வந்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்னன்னு SUNDARAR கேட்டார். அப்போது 5 வயசு உள்ள 2 அந்தன சிறுவர்கள் மடுவில் குளிக்க போனதாகவும் அங்கே வந்து ஒருத்தனை வந்து மடுவில் இருந்த முதல்ல வந்து விழுங்கி விட்டதாகவும் சொன்னாங்க. மேலும் வந்து தப்பிச்சு வந்த சிறுவன் வீட்டில் வந்து அவனுக்கு உபநயனம் நடக்கும் விழா ஒளி நடக்குது. இறந்த சிறுவன் வீட்டில் வந்து அவனால் சோகத்தில் அழுகிற ஒலி கேட்குது அப்படின்னு சொன்னாங்க. இறந்த சிறுவனுடைய பெற்றோர் வந்து SUNDARAR ஊருக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத தெரிஞ்சு அவர்கிட்ட போய் உதவி கேட்டாங்க. மடு இருக்கிற இடத்த காட்டுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவங்களும் சுந்தரரை கூப்பிட்டுட்டு அந்த மடு இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் SUNDARAR வந்து முதலையை அழைக்கும் எண்ணத்தோட SUNDARAR வந்து ஏற்றான் மறக்கேன் அப்படிங்கிற தொடங்குற பதிகத்தை வந்து பாடினார். அந்த பதிகம் பாடும்போது அந்த பதிகத்தில் 4வது பாட்டு, உரைப்பார் உரைப்பவை உள்கவல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அரவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புலிக்கொளியூர் அவிநாசியே காரைக்கால் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனேயே அப்படின்னு சிவபெருமானுக்கு கட்டளை இடுற வகையில் வந்து இந்த பாடினப்போ நீரில்லாத மடுவில் வந்து நீர் நிறைஞ்சிட முதலை அதோட வெளியே வந்து சுந்தரர்கிட்ட வந்து 5 வயது பாலகனாக உண்ட அந்த சிறுவனை 10 வயசு பையனாக உயிருடன் உமிழ்ந்து விட்டு சென்றது. இத்தகைய அற்புதத்தை SUNDARAR நிகழ்த்தின சிவஸ்தலம் தான் இந்த அவிநாசி அப்படிங்கிற அழைக்கப்படுற TIRUPUKOLIUR.
அவிநாசியப்பர் கோயிலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தூரத்தில் தென்மேற்கு திசையில் தாமரை குளம் அப்படிங்கிற ஒரு ஏரி இருக்குது. அந்த குளக்கரையில் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோயிலும் இருக்குது. இந்த கோயிலோட சிறப்பு இங்கே இருக்கிற முதலை வாய்ப்பிள்ளை சிற்பம் அப்படிங்கிறது தான். முதல வாயிலிருந்து குழந்தை வெளிவர்றது போன்ற சிற்ப அமைப்பு இங்கே இருக்குது. பங்குனி உத்திர திருநாட்களில் அவிநாசி அப்பர் வந்து இந்த குளக்கரைக்கு வருகை தந்து முதலை வாய்ப்பிள்ளை அழைத்த திருவிளையாடல் வருடந்தோறும் பங்குனி மாசத்துல உற்சவமாக இங்கே கொண்டாடப்படுது. வைகாசி விசாகமும் 63 விழாவும் மற்ற சிறப்பான விழாக்களாக இங்கே கொண்டாடப்படுது. இங்கே இருக்கிற தலமரம் பிரம்ம உற்சவம் நடக்கிற அப்போ மட்டும்தான் பூ பூக்குது. அந்த பூக்கள் வந்து கடவுளுக்கு சாத்துறாங்க அப்படிங்கிறது ஒரு விசேஷமான செயல். மற்ற நாட்களில் வருஷம் ஃபுல்லாக அந்த மரத்தில் வந்து பூ பூக்கிறதே கிடையாது. SUNDARAR வந்து அவர் பதிகத்தில் பாடியிருக்காரு. ஏற்றான் மறக்கேன் ஏழமைக்கும் எம்பெருமானையை உற்றாய் என்றுன்னையே உள்குன்றேன் உணர்ந்துள்ளதால் புற்றாடரா பூக்கொளியூர் அவிநாசியே பற்றாளி வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே அப்படின்னு SUNDARAR பாடி இறந்த குழந்தையை உயிரோடு பெற்றெடுத்து கொடுத்த அருள் செஞ்ச சிவஸ்தலம் அவிநாசிக்கு நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி எல்லாரும் போய் அங்கே இருக்கிற அவிநாசி அப்பரை வணங்கி அம்மனையும் வணங்கி அருள் பெற்று எல்லாருக்கும் எல்லா அருளும் இறைவன் செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன். நம்ம PARVAti பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA னை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.